இயக்குனர் ஆண்டனி பாக்யராஜ் இயக்கத்தில் ஹோம் மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் படம் சைரன். இப்படத்தில் ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ், அனுபமா பரமேஸ்வரன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். சைரன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
என்னோட ஃபஸ்ட்டு படம் சைரன் அஸ் அ டேரக்டராக இந்த ப்ரெஸ் மீட் நடக்கிறது வந்து ரொம்ப மெமரபுளான ஒரு டே. எனக்கு மட்டும் இல்லை, யாரெல்லாம் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்காங்களோ, ரைட்டர்ஸாக இருக்காங்களோ, ஃபில்ம் மேக்கராக மாறணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த டே வந்து ஒரு ட்ரீம் மாதிரி. ஸோ என் முன்னாடியே என் ட்ரீம் நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி என் மூமெண்ட் இது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thank பண்ணோன்னா ஃபஸ்ட் ஸ்டெப்லேருந்து போகிறது தான் கரெக்டு. ரூபன் சார், ரூபன் அண்ணன் வந்து அவர் சொன்ன மாதிரி தான், அவருக்கு நான் காலேஜ் ஜூனியர். ஸோ ரூபன் அண்ணன் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். ஏதாவது ஸ்கிரிப்ட்னாலும் அண்ணன்ட்ட தான் பேசுவேன், வைப்பேன், எல்லாமே நாங்கள் போய் டிஸ்கஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது ஒரு நாள் எடிட்டிங்கில் கவுண்டர்ஸ் ஏதாவது தேவைன்னா அண்ணன் கேட்பார். டேய் இங்கே ஏதாவது ஓடிஎஸில் ஏதாவது கவுண்டர் போடல, ஏதாவது சொல்லுங்கடா அப்படின்னு. அந்த மாதிரி சொல்ல போய் தான் எழுதுறானே நல்லான்னு ஒரு நாள் கேட்டார். நீ எழுதுவியா அப்படின்னு கேட்டார். ஆ எழுதுவேன் அப்படின்னா. அப்புறம் எங்கள் டேரக்டர் சாம் ஆண்டனும் அவன் எழுதுவான் அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஸ்கிரிப்ட் டிஸ்கஷன் கூப்பிட்டாரு. அடுத்து ஒரு ஒன் ஒன் ஆர் டூ மந்த்ஸில் பார்த்தா அவர் ஒரு டேரக்டர்கிட்ட சொல்லி விட்டார். அன்னையிலேருந்து ரைட்டர் இரும்புத்திரை அப்படி தான் நான் போனேன். ஸோ அவரை நான் சும்மா ஒரு வேலையை அவர்கிட்ட நான் வேலையை நார்மலாக பார்க்கும்போது அவர் பார்த்துட்டு அடுத்து ரைட்டராக என்னை ப்ரொமோட் பண்ணி விட்டார். ஸோ ரைட்டராக போகும்போது அதுக்கு அடுத்தடுத்த படங்கள் நல்ல படங்கள் அமைஞ்சுது. ஸோ அந்த ரைட்டிங்லேயே போயிட்டு இருக்கும்போது நான் டேரக்ஷனுக்கான வேலையும் சைமல்டேனியஸாக பண்ணிகிட்டே இருந்தேன். பட் ப்ராப்பராக எங்கேயுமே ப்ளேஸ் பண்ண முடியல கதையை. ஸோ அதே மாதிரி ரூபன் சார் ஆஃபீஸில் திரும்ப ஒரு டிஸ்கஷன், ஏதோ ஒரு கதையை பேசிகிட்டு இருக்கும்போது சடனாக கேட்டார், இப்போ என்ன போயிட்டுருக்கு அப்படின்னாரு. அதான் நான் அந்த படம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் நான் கதை சொல்கிறதுக்கு அப்படின்னா. அப்படியா ஓகே, ரவி சார் எப்படி இருப்பார் அப்படின்னு கேட்டார். ரொம்ப கேஷுவலாக நடந்துச்சுது. ஆ ஏன்னா இந்த கெட்டப்பில் வந்து நான் ரவி சாரை ஃபஸ்ட் டைம் அப்போ தான் நானே யோசிச்சு பார்க்குறேன். ஏன்னா இப்படி இருக்கவரை எப்படி நான் அந்த ஏஜில் யோசிக்க முடியும்? ஸோ நான் இப்படி தான் ரவி சாரை எப்போவுமே நான் படத்தில் பார்த்துருக்கேன், நான் நேரில் பார்த்ததுமே. பட் அந்த கெட்டப்புக்கு ரவி சாரை நான் நினச்சதே இல்லை. ரூபனா ரொம்ப கேஷுவலாக கேட்டார், ரவி சார் எப்படி இருப்பார் அப்படின்னாரு. ஆனால் ரொம்ப புதுசாக இருக்குண்ணா அப்படின்னா. உடனே இமீடியட்டாக ப்ரொடியூசர் மேமுக்கு கால் பண்ணி சொன்னார். அவ்வளோதான், அடுத்த மீட்டிங் மேம் வந்து கொடுத்தாங்க. அங்கேலேருந்து அந்த டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நான் நிறைய ட்ரை பண்ணனா இது அதெல்லாம் தாண்டி ரூபன்னான்னு ஒருத்தரை எனக்கு தெரியும். அது அது மட்டுமே என்ன பல வருஷம் சினிமாவில் தக்க வச்சுக்க வச்சிருச்சு. லைக் நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது ரைட்டராக ஆக்குனுச்சு, ரைட்டர் இடத்துலேருந்து டேரக்டராக கொண்டு போகிறதுக்கு வந்து ரூபன்னான்னு ஒருத்தர் என்னை ரொம்ப பிலீவ் பண்ணார். அவர் கொண்டு போய் சுஜாதா மேம்கிட்ட விட்டார். அதுக்கப்புறம் தான் தெரியுது அவர் ஏற்கனவே சுஜாதா மேம்கிட்ட ரெண்டு மூணு டேரக்டர்ஸை விட்டுருக்காரு. ஆல்ரெடி இங்கே படம் பண்ண கார்த்தி சார், நம்ம அடக்குமுறை கார்த்தி, அவருமே ரூபன் நான் ரெக்கமெண்ட் பண்ணி தான் போனாங்க. ஸோ ரூபன் நான் ரெக்கமெண்டேஷன்னாலே அங்கே போய் கதை சொதப்பிடக்கூடாதுன்னு என் மைண்டில் வேறு ஒன்று இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி போனவர் இம்ப்ரெஸ் பண்ணி கதை பண்ணி அது ஹிட் ஆகிருக்கு, பெரிய ஹிட்டு. ஸோ ரூபன் அனுப்பும் போதே அப்படி தான் அனுப்புனார். ஸோ நான் ப்ரொடியூசர் ஆல்ரெடி ப்ரொடியூசர் ஷேர் பண்ண மாதிரி ப்ரொடியூசருக்கு வேறு கதை சொன்னேன், ஹீரோவுக்கு வேறு கதை சொன்னேன். ப்ரொடியூசருக்கு சொன்ன கதை அவங்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் அவங்க சோ அவங்க ஒரு சின்ன ஹிண்ட்டு மட்டும் கொடுத்தாங்க, இந்த ஜானர் மேபி ஹீரோ வேணான்ட்டார்னா அந்த மீட்டிங் அங்கேயே ஃபினிஷ் ஆகிடும் நாங்கள். ஸோ அதனால வேறு கதை பண்ணலான்னு சைரன் தான் சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் ஹீரோவுக்கு போய் அப்ரோச் பண்ணேன்.
நான் கொஞ்சம் ரைட்டராக சில ஹீரோஸ் கூட ஒர்க் பண்ணியிருந்தாலும் ரவி சார்ட்ட எனக்கு ரொம்ப பெரிய டவுட் இருக்கும், அவர்கிட்ட மொபைல் ஃபோன் இருக்கா இல்லையான்னு எனக்கு ரொம்ப நாள் டவுட் இருந்துச்சு. ஏன்னா நம்மளாம் பேசும்போது ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஒன்ஸாவது அது நமக்கு ஏதோ சப்கான்ஷியஸாக ஒரு மைண்டில் ஃபோன் எடுத்து பார்த்துருவோம். ஆனால் அந்த மனுஷன் வந்து ரெண்டரை மணி நேரம் கதை சொல்லுவான், அப்படியே உட்காந்துருப்பார். அது அது நமக்கு ரொம்ப என்ன இப்படி கதை கேட்குறாரு, இப்போ நம்ம நல்லா கதை சொல்லி ஆகணும் செகண்ட் ஹாஃப்லாம் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அவரோட டெடிக்கேஷன் வந்து எனக்கு ஃப்ரம் the beginning அந்த நரேஷன் டேலேருந்தே தெரிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் நரேஷன் ஒரு டைம் போனோம், கதை சொன்னேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவர் எந்த டவுட்டுமே கேட்டுக்கல. ஒரு டெபுட் டேரக்டரை சாரோட கேட்டகரியில் இருக்க அந்த ஸ்டார் ஹீரோஸ் பிலீவ் பண்ணுறதே ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் ரவி சார் எந்த அளவுக்கு பிலீவ் பண்ணார்னா, seventy five days almost shoot பண்ணிட்டோம், ஒரு நாள் கூட ஒரு ஷாட்டு கூட அவர் எடுத்ததை காட்டுப்பான்னு கேட்டதே கிடையாது. ஃபஸ்ட்டு டே வந்தபோது நடித்தார், செவன்ட்டி ஃபிஃப்த் டே நடிக்கும் போது அப்படியே தான் நடித்தார். என்ன எடுத்தீங்க, என்ன சீன் பண்ணீங்க, அது எப்படி வந்திருக்கு, அந்த ஷாட் எப்படி வந்திருக்கு, இந்த மாதிரி எந்த கொஸ்டினுமே கேட்டதில்லை. அது ஒரு டெபுட் டேரக்டராக அவர் நம்ம மேலே வச்சிருக்க அவ்வளோ பெரிய அந்த ட்ரஸ்ட்டை நம்ம காப்பாற்றணும் அப்படின்றது எனக்கு போக போக தான் தெரிஞ்சுது. நான் நினச்சேன், சரி ஃபர்ஸ்ட் ஷெடியூல் முடிஞ்சோன்னு கூப்பிட்டு கேட்பார் போல், என்னப்பா பண்ணியிருக்கேன்னு போய் கேட்கல. சரி செகண்ட் ஷெடியூல் போகிறோம், கெட்டப் சேஞ்சு, ஃபஸ்ட்டாவது எங் கெட்டப்பு, அடுத்து இந்த கெட்டப் போகிறோம் மிடில் ஏஜ், அப்போவாது கேட்பாருன்னு பார்த்தோம், அப்போவும் கேட்கல. ஸோ இந்த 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 நம்பிக்கையை வச்சதுக்கு ரொம்ப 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 thanks sir. நீங்கள் இதை தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க ரவி சார். என்ன மாதிரியே நிறைய டெபுட் டைரக்டர்ஸ் சார் சைட்லேருந்து சினிமாக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ பெரிய விஷயம். எப்போவுமே ஒரு புது டைரக்டர், டெபுட் டைரக்டர் ஒரு பெரிய ஹீரோக்கு படம் பண்ணால் அந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் மற்ற பெரிய ஹீரோஸ் திரும்ப வரப்போகிற புது டைரக்டர்ஸை பிலீவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த காரணத்துக்காவது சைரன் ப்ராப்பராக போய் ப்ளேஸ் ஆயிடணும் அப்படின்னு நினைக்கிறேன்.